அனைவருக்கும் வணக்கமா. அதாவது பச்சை கற்பூரம் அப்படின்னு சொன்னாவே தெய்வீக தன்மை கொண்டது. அந்த இடத்துல லக்ஷ்மி வாசம் செய்வா, அதாவது தெய்வீக சக்தி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பொருள். இந்த பொருளை வந்து நம்ம வந்து விளக்கேற்ற திரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த திரியை வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு ஒரு 4-5 கற்பூரம் வந்து அந்த பச்சை கற்பூரத்தை போட்டு வச்சோம் அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம திரி ஏற்றும் போது அந்த திரியை ஏற்றி அந்த திரியை தீபமாக ஏற்றும் போது வந்து வீடே ரொம்ப மணமாக இருக்கும், ரொம்ப தெய்வீக சக்தியோடு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அது போக விளக்கு ஏற்றும் போது நம்ம கொஞ்சம் போல் பச்சை கற்பூரத்தை அந்த தீபத்தில் போட்டு ஏற்றினாலும் நம்ம வீடு வந்து அதிக தெய்வ சக்தி இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப நம்பிக்கையோடு எல்லோரும் நம்புறது. இதை நீங்கள் செஞ்சு எல்லோரும் வாழ்வில் நல்ல பலன் அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு போடுறேன்.